அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஹாஃபல அலா ஹாவுலாயி ஸலாத்தில் மக்தூபதி லம் யுக்தப் மினல் காஃபிலீன் என்று சொன்னார்கள். அதாவது யார் ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகையின் மீது நேமமாக இருக்கிறார்களோ, ஐங்கால தொழுகையை சரியாக தொழுகிறார்களோ, அவர்களை அல்லாஹ் காஃபிலீன்களுடைய பட்டியலிலே எழுத மாட்டான். காஃபிலீன்கள் என்றால் யார்? அல்லாஹுவை மறந்தவர்கள், அல்லாஹுவை நினைவு கூர்கிற விஷயத்திலே பொடுபோக்காக இருப்பவர்கள். சொல்லுவாங்கல்ல, அவன்லாம் அல்லாஹ்வை நினைக்க மாட்டான்ப்பா, பொடுபோக்காக இருப்பான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பட்டியலை விட்டும் வெளியே வந்து விடலாம். யாரென்றால் ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகையை நேமமாக தொழக்கூடியவர்கள் என்பதாக கண்மணி நாயகம் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லீம் இமாமுடைய ஷரத்தின்படி சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பர்களே, புனிதமான காபாவிலே கடைசி நாளையிலே நாளை இன்ஷா அல்லாஹ் காபாவை விட்டும் புனிதமான மதீனமா நகரத்திற்கு செல்ல இருக்கிறோம். கடைசி நாளையிலே இந்த வீடியோ பதிவை அல்லாஹு பதிவு செய்ய வைக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மீண்டும் மீண்டும் வாழ்க்கையிலே இது போன்று பல்லாயிரம் தடவை இந்த புனித காபாவுக்கும் மதீனமா நகரத்திற்கும் வருகை தந்து இதுபோன்று பெருமானாருடைய அல்லாஹுவை பற்றி உண்டான செய்திகளை பதிவு செய்வதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதோ மகாமே இப்ராஹிம் தெரிகிறது பாருங்கள். இதோ காபாவுடைய ஹஜருல் அஸ்வதுடைய மூளை பகுதி, இதோ மகாமே இப்ராஹிமுடைய மூளை பகுதி. இந்த மகாமே இப்ராஹிம் இதோ இப்போது நான் காட்டுகிறேன் அல்லவா, ருக்குனே யமானி என்று சொல்லுவார்கள். இந்த ருக்குனே யமானிக்கு அருகாமையில் எல்லா நேரமும் 70 மலக்குமார்கள் இருப்பார்களாம். 70 மலக்குமார்கள் இருப்பார்களாம். இதோ தெரிகிறதல்லவா ஒரு மூளை பகுதி, அந்த பகுதி தான். இந்த இடத்திலே 70 மலக்குமார்கள் எப்போதும் இருப்பார்கள். இங்கு செய்யக்கூடிய துவாவுக்கு அவர்கள் ஆமீன் சொல்லுவார்கள் என்று நபி சொல்லுவாங்க. இந்த தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மூளை பக்கத்தில் ஒரு போலீஸ் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடம்தான். அந்த இடத்துல நிறைய துவா செஞ்சோம். பெருமானாருடைய ஒட்டுமொத்த உம்மத்திற்காக துவா செய்தோம். அல்லாஹ் ஒவ்வொரு நபியினுடைய உம்மத்திற்கும் இந்த இடத்திற்கு வருகை தந்து மீண்டும் துவா செய்கிற தௌஃபீக்கினை அல்லாஹ் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லதி ஃபரல அலைக்கல் குர்ஆன லராத்துக இலா மஆத். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.